அறிவொளி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லலிதா சகஸ்ரநாமம் படிப்பதனால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறதுனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். அநேகமான பேருக்கு லலிதா சகஸ்ரநாமம் தெரியும். ஒரு சிலர் இப்பதான் புதுசா நாங்க கேள்விப்படுறோமான்னு சொல்லலாம். சிலர் இல்லம்மா நாங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனா இதெல்லாம் எங்களுக்கு படிக்க வராதே அப்படின்னு சில பேர் சொல்லலாம். இந்த லலிதா சகஸ்ரநாமம் என்பது பிரம்மாண்ட புராணத்தில் அம்பிகையை பற்றி சொன்ன நாமங்களையெல்லாம் திரட்டி சொல்லப்பட்ட 1000 நாமங்களின் தொகுப்பு லலிதா சகஸ்ரநாமம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை கலைகளுக்கு எல்லாம் கல்விக்கெல்லாம் கடவுளாக விளங்கக்கூடிய ஹயக்ரீவர் மிக உயர்ந்த தமிழ் முனிவராகிய அகஸ்தியருக்கு உபதேசம் செய்த ஓர் அற்புதமான நூல் அப்படின்னே சொல்லலாம். அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கோங்க இந்த லலிதா சகஸ்ரநாமம் என்பது எவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு. தனித்துவம் கொண்ட இந்த லலிதா சகஸ்ரநாமம் உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருக்கிற அம்பிகையை துதிக்கின்றது. அதனால தான் இது முதலில் துவங்குகிற போது ஸ்ரீ மாதா அப்படின்னு துவங்குது. எல்லாத்துக்கும் அவளே தாய். உங்களுக்கு, எனக்கு, மரம், செடி, கொடின்னு உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் அவள் ஒரு தாய். ஆக தாயாக இருக்கின்ற அந்த தேவியினுடைய சிறப்புகளை பற்றி விவரித்து பேசக்கூடியதாக அவளுடைய நாமங்களின் தொகுப்பாக இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை யார் ஒருத்தர் உள்ளன்போட பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக குழந்தை பேரு கிடைக்கும். அதே போல புண்ணிய நதிகளில் போய் நீராட முடியல, நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா புண்ணிய நதிக்குமா போயிட முடியும். அப்படி நீராடணும்னு ஒருத்தவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணினா நிச்சயமாக அவர்களுக்கு அந்த நீராடின பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஒவ்வொரு காரணத்திற்காக அதுல ஒவ்வொரு நாமத்தை தேர்வு செய்து அதை ஜெபமாக எடுத்துக்கொண்டால் நினைத்த காரியத்தை நினைத்த வண்ணமே அம்பாள் நிறைவேற்றி தருவாள். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை எப்பப்பெல்லாம் நாம படிச்சா சிறப்பு அப்படின்னா அம்பாளுக்கு சிறப்புக்குரிய எல்லா நாள்லையுமே படிக்கலாம். வெள்ளிக்கிழமை படிக்கலாம், செவ்வாய்க்கிழமை படிக்கலாம். அதோட மட்டும் இல்லாம நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்குல்ல, நம்ம பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துல நாம படிக்கலாம். ரொம்ப விசேஷமா நம்ம படிக்கிறது பௌர்ணமி அன்னைக்கு. பௌர்ணமி அன்னைக்கு அதிலே இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குதுங்க. அதை நல்லா அழகா அம்பாளை வந்து ஒரு சந்திரனுக்குள் அவள் அமர்ந்திருப்பதாக நம்ம மனதுல வந்து அவளை பிம்பப்படுத்தி கொள்ளணும். அப்படி சந்திரனுக்குள் அமர்ந்திருக்கிற அந்த அம்பிகைய அவள் பக்கத்துல உட்கார்ந்து நம்ம பூஜை செய்வது போல மனசுல பாவனை பண்ணிக்கிட்டு இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நம்ம படிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அம்பாள் நோயற்ற வாழ்க்கையை நமக்கு தருவாள்.
எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோய்கள் அப்படிங்கிறது நீங்கும். அதனால நீண்ட காலமா படுக்கையில இருக்கிறவங்க காதுல கேட்கிற மாதிரி மெல்லமா இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணலாம். விபூதியை ரட்சையாக மாற்றுவதற்கும் நாம் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ரொம்ப காலமா ரொம்ப பயம், பேய், பிசாசு, பில்லி, சூனியம் இது போல பிரச்சனையில ஒருத்தவங்க மாட்டிட்டு இருக்கிறாங்கன்னா ஒரு கலசம் வச்சு அதுல புனித தீர்த்தம் நிரப்பி, எப்படி நாம ஒரு புனித கலசம் தயார் பண்ணுவோமோ அது போல தயார் பண்ணி அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து எல்லாரும் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணி என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை உரிய நபருக்கு இந்த கலச தீர்த்தத்தை குளிக்கிறதுக்கு நாம கொடுத்தோம் அப்படின்னா அவருடைய உடல்லையும் மனசுலையும் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் அப்படிங்கிறது நீங்கி அவர் ஒரு நல்ல பொலிவை கண்டிப்பாக பெறுவார். லலிதா சகஸ்ரநாமத்தை பத்தி எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். அவ்வளவு ஆற்றல் மிகுந்தது, சக்தி நிறைந்தது அப்படின்னா அது இந்த லலிதா சகஸ்ரநாமம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதை படிங்க. நல்ல உபாசனை பெற்ற ஒருத்தர்கிட்ட இருந்து, ஒரு நல்ல குரு கிட்ட இருந்து இதை நாம எடுத்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாங்களே படிக்க ஆரம்பிக்கிறோமான்னா அம்பாளே குருவாக இருந்து நம்மை வழி நடத்துவாள். எங்களுக்கு இதை படிக்க முடியலமா அப்படின்னா இதை படித்த பெரியவர்கள் படிக்கும் போது அதை காதால கேட்டோம்னாலும் நமக்கு இந்த புண்ணியங்கள் அனைத்தும் கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற பேதமே இன்றி அனைவரும் படித்து பலன் பெறலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.